அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tnpsc மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது நாளை மறுநாள் நடக்கக்கூடிய இந்த AE exam வந்து ஒத்தி வைக்கப்படுமா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, டிஆர்பியில் இந்த மாதம் நடக்க வேண்டிய எக்ஸாமு அடுத்த மாதத்துக்கு அவங்க வந்து போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ அதே நாள் இந்த எக்ஸாமும் தள்ளி வைக்கப்படும் அப்படின்னு ஒரு எல்லார் மத்தியிலையும் ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. அந்த ஆர்வம் வந்து சமூக வலைதளங்களில் அதிகமாக ஃபாலோ பண்ணப்பட்டு அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும், நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் ஐயா அவர்களும், நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும், பிஜேபியினுடைய தலைவர் திரு கே அண்ணாமலை ஐயா அவர்களும், இந்த மாதிரி எல்லா தலைவர்களும் அவங்கவுங்க தரப்புகளை ஒரு ட்விட்டரில் இல்லை அவங்களுடைய அஃபீஷியல் அக்கௌண்ட்டில் வந்து வெளியிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த பெரு வெள்ளம் காரணமாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லையும் சென்னை புறநகர் பகுதிகள்லையும் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்டனால அந்த பாதிப்புகள்லேருந்து இன்னும் மீளலை. ஸோ அந்த வெள்ளம் பாதிக்கப்பட்டு ஒரு 30 நாளுக்குள்ளேயே இந்த எக்ஸாம் வருதுங்கும்போது சரியான முறையில் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியாது. மேலும் என்ன அப்படின்னா தமிழக அரசாங்கமே இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவாக வந்து இதை வந்து மத்திய அரசாங்கத்திட்ட வந்து ஃபண்டு கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய சேதம் தானே. அப்படிங்கும்போது எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க? கொஞ்சம் தள்ளி வைங்க எக்ஸாமை. டிஆர்பி எப்படி வந்து அவங்களுடைய எக்ஸாம் பசங்கள், அதாவது எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்க மேலே ஒரு நல்ல எண்ணம் கொண்டு அவங்க ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க, தள்ளி வைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் தள்ளி வைங்க. ஏன் அப்படின்னா இந்த AE exam வந்து இப்போ அவங்க இப்போ ஏஜ் வந்து முடிகிற தடவை உள்ளவங்க எழுதும் போது அவங்க நல்லா பண்ணியிருந்தால் தான் அடுத்த எக்ஸாமுக்குள்ளே அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை அப்படின்னா அடுத்த கால்ஃபர் எப்போ வரும்னு தெரியாது. அப்படி அடுத்த கால்ஃபர் வரும்போது அவங்க எல்லாருமே ஏஜ் வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஏஜ் வந்து அவங்க கடந்திருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை தள்ளி வைங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து அஃபீஷியலாக நிறையா வீடியோ வந்து நிறையா வந்து கட்டுரைகள் வந்து வெளியிட்டாங்க. நம்மளும் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து AE எக்ஸாமுடைய இது, அதாவது நம்மளுடைய ஜனவரி 6, 7 கண்டிப்பாக எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்மளுடைய ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த அறிக்கையை நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து 31/12 திரு சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை. இவர் வந்து என்ன சொல்றார், இவர் வந்து 369 போஸ்ட்டுகளுக்கான AE exam வந்து ஜனவரி மாதம் 6ஆம் தேதி நடக்குது, ஒரு கஷ்டமான விஷயம். அது வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க மனசில் வந்து ஒரு பெரும் மன உளைச்சல் ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து ஏற்பட்ட கனமழை வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று இந்திய அரசிடம் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தும் அளவிற்கு மிக மோசமான பாதிப்புகள் இருக்கும் நிலையில், தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்துள்ள நிலையில் அவசர அவசரமாக இந்த எக்ஸாம் ஏன் நடத்தணும் அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. ஸோ அதனால் வந்து இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வைங்க அப்படின்னு இவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களும் ட்விட்டரில் வந்து அவங்க எக்ஸாம் ஒரு இது போட்டிருக்காங்க, பதிவு போட்டிருக்காங்க. டிஆர்பி எப்படி ஜனவரி 7 அன்று நடக்க வேண்டிய எக்ஸாம் பிப்ரவரி 4க்கு மாற்றி வச்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் Tnpsc ஜனவரி 6, 7 உள்ள எக்ஸாமை வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க பழனிசாமி ஐயா அவர்கள். அதுக்கு பிறகு நம்மளுடைய பிஜேபியினுடைய தலைவர் திரு கே அண்ணாமலை ஐயா அவர்களும் அறிக்கையை விட்டிருக்காரு. தேர்வு வந்து ஒத்தி வைக்கணும், கனமழையினால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சென்னையில் உள்ள புறநகர் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு மழையினால். அதனால் இந்த இதை மாற்றி வைக்கணும், ஜனவரி மாதம் இருந்த எக்ஸாம் டிஆர்பி மாற்றி வச்சாங்க, அதே மாதிரி நீங்களும் மாற்றி வைங்க அப்படின்னு அவங்களும் அறிக்கையை விட்டுருக்காங்க. ஸோ எல்லா தலைவர்களுமே இந்த AE தேர்வு வந்து தள்ளி வைக்கணும்னு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ஒரு காரணம்னா, அதுக்கு அவங்க சொல்கிற மெயின் ஒரு இது என்னென்னா டிஆர்பியை வந்து பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அவங்க. இப்போ வந்து ஆனால் வந்து இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கப்படுமானா தள்ளி வைக்கப்படாதுன்னு Tnpsc அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ Tnpsc இன்றைக்கி பண்ண அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளுக்கான தேர்வு ஜனவரி 6, 7 தேதிகளில் கண்டிப்பாக நடைபெறும், எக்காரணம் கொண்டு ஒத்தி வைக்கப்படாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நியூஸ்லலாம் ஓடிக்கிட்டு இருக்கு கரண்ட் டாபிக் இப்போ. ஸோ அதனால இந்த எக்ஸாம் கேன்சல் ஆகுமா ஆகாதான அந்த இதில் இல்லாமல் படிக்கக்கூடிய ஸ்டெப்பை பார்த்துட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட்டே ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், Tnpsc ப்ராப்பராக பண்ணுறதே எக்ஸாம் வைக்கிறது தான், அதையுமா கேன்சல் பண்ணுவாங்க, பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பசங்கள் இருப்பாங்க, தம்பிகள் இருப்பாங்க, அண்ணன்கள் இருப்பாங்க. அவங்க சைடில் பார்க்கும்போது தான் அந்த இது தெரியும். ஒரு வெள்ளம் ஏற்பட்டு அந்த வெள்ள பாதிப்புகளில் அவங்க வந்து அங்கேருந்து அதை வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து உடைமைகள்லாம் இழந்திருக்கவங்களுக்கு படிக்க மனசு போகுமா? போகாது. இது வந்து எப்பட்றா வெளியே வரதான் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம யோசித்து பார்க்கும்போது தான் தெரியும், அதனுடைய வலி புரியும். ஸோ டிஎன்பிஎஸ்சிங்கிறது எக்ஸாம் வைக்கிறதுக்கு தான் உள்ளது.
தமிழ்நாடு அரசாங்க Tnpsc வந்து கவர்மெண்ட் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு தேவையான வேலையாட்களை எடுத்தரக்கூடிய ஒரு ஆணையம் தான் Tnpsc. ஸோ Tnpsc பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சொல்கிறத Tnpsc follow பண்ணும், அவ்வளோதான். Tnpsc தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. கவர்மெண்ட் சொல்கிறது தான் Tnpsc கேட்கணும். ஸோ தமிழ்நாடு அரசாங்கமே இதை இந்த மழை காலங்களில் பேரிடர் காலமாக அனௌன்ஸ் பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறாங்கல்ல மத்திய அரசாங்கத்திட்ட. அப்போ நீங்கள் ஏன் அந்த எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கக்கூடாது? டிஆர்பி எக்ஸாமை இப்போ போஸ்ட்போன் பண்ணாங்கள்ல, அதே மாதிரி நீங்களும் போஸ்ட்போன் பண்ணுங்கன்னு தான் அவங்க வந்து பாதிக்கப்பட்ட பசங்கள் கேட்குறாங்க. Tnpsc வந்து அதை வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க, எக்ஸாம் கேன்சல் பண்ணப்படாது. சரி, ஓகே. ஸோ அடுத்து வந்து அதனால் வந்து ஏன் அதை பற்றி பேசி ஒரு இதுவும் இல்லை. பண்ணால் நல்லா இருந்திருக்கும், இன்னும் ஒரு டைம் கிடச்சிருக்கும். அந்த பாதிக்கப்பட்டவங்க அதில் கொஞ்சம் அதை மனசில் அதில் போகாமல் கொஞ்சம் படித்து நல்லா பண்ணியிருக்கலாம். மற்றவங்களும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஆனால் அதுக்கு வழி இல்லைன்னு Tnpsc சொல்லிட்டாங்க. அதனால நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக படிக்கிற வழியை பாருங்கள், நல்லா எக்ஸாம் எழுதுங்க. ஜனவரி 6ஆம் தேதி காலையில் நம்மளுடைய சிவில் எக்ஸாமு, மதியம் வந்து ஜிகே காமன் எக்ஸாமு. ஜனவரி 7 வந்து எல்லாருக்கும் எக்ஸாம் கிடையாது. அந்த சீரியல் நம்பர் 14ல் உள்ள ஜாபுக்கு அப்ளை பண்ண மட்டும்தான் அந்த எக்ஸாமு. அது என்னன்னு நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம், யார் எக்ஸாமு 7th attend பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அப்ளை பண்ணுங்கள், படிங்க நல்ல முறையாக. எக்ஸாம் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, 6, 7க்கு. ஸோ இதுக்கு இது மூலியம் மட்டும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, நல்லா படிங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நல்லா ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க, ஃப்ரீயாக இருங்க. All the best.